வெற்றிகரமான சத்தியம். கிறிஸ்துவின் வாழ்வும் மரணமும் உயிர்த்தெழுதலும். ஏப்ரல் 26. வெகு காலம் பிரிந்துள்ள உறவினர்கள். உன்னதங்களிலுள்ள துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் அவருடைய அந்த ஞானமானது சபையின் மூலமாய் இப்பொழுது தெரிய வரும் பொருட்டாக. எபேசியர் 3:10. வடகொரியாவுக்கும் தென்கொரியாவுக்கும் இடையிலான போர் பலரை 67 ஆண்டுகளாக பிரித்திருந்தது. குடும்பங்களை ஒன்று சேர்க்கிற செஞ்சிலுவை சங்க நிகழ்ச்சிக்காக ஒரு கட்டத்தில் 39,000 தென்கொரியர்கள் பதிவு செய்திருந்தனர். நாம் தேவ தூதர்களிடமிருந்து வேறுபட்டிருந்தாலும் இருவரையும் சிருஷ்டித்தவர் ஒரே தேவனே. ஆனாலும் பாவம் அவர்களை நம்மிடமிருந்து பிரித்திருக்கிறது. ஆனாலும் கிறிஸ்துவின் மரணத்தின் மூலம் பாவ பிரச்சனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அவருடைய மரணமானது நமக்கும் தூதர்களுக்கும் இடையிலான தடையை அகற்றத் தொடங்கியது. சிலுவையில் சிந்தின இரத்தத்தினாலே தேவன் சமாதானத்தை உண்டாக்கி பூலோகத்தில் உள்ளவைகள் பரலோகத்தில் உள்ளவைகள் யாவையும் அவர் மூலமாய் தமக்கு ஒப்புரவாக்குகிறார் என்று பவுல் சொல்கிறார். கொலோசியர் 1:20. இன்று நம்மை சுற்றிலும் தூதர்கள் இருக்கிறார்கள். ஆசரிப்பு கூடாரத்தில் அடையாளமாக காட்டப்பட்ட பாவம் அகற்றப்படுகிற செயல்முறையால் கிறிஸ்து வரும்போது தேவ தூதர்களை பார்க்கவும் பேசவும் வழி உண்டாக்கப்பட்டுள்ளது. இயேசுவின் மரணம் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு சிருஷ்டிப்பின் மீதும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இரட்சிப்பின் திட்டத்தில் மையமான பலியில் தேவ தூதர்கள் தேவனுடைய ஞானத்தை காண முடிந்தது. இயேசுவின் மரணம் அவருடைய மிகுந்த அன்பையும் ஞானத்தையும் வெளிப்படுத்திய போது அவர்கள் அவரை வணங்கும்படி தூண்டப்பட்டனர். இது நம் அனைவருக்கும் பொதுவான சிருஷ்டிகரை நாம் அனைவரும் ஒன்றாக தொழுது கொள்ள வழியை உண்டாக்கியுள்ளது. இயேசுவின் நாமத்தில் வானோர், பூதலத்தோர், பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும் படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தரென்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணுகிற தருணம் பற்றி வேதாகமம் பதிவு செய்கிறது. பிலிப்பியர் 2:10-11. செயலில் காட்டுங்கள். தூர உறவினர் ஒருவருடன் மீண்டும் தொடர்பு கொள்ள முயற்சிக்கவும். ஆழமான ஆராய்ச்சிக்கு 1 பேதுரு 1:12, லூக்கா 15:7, எபிரேயர் 2:7 வசனங்கள். ஆமேன்.